பள்ளி பாடங்கள் தேர்வுகளுக்கு மட்டும் படிப்பதுடன் நிறுத்திவிடக்கூடாது. பள்ளி வாழ்க்கைக்கு பிறகும் Tamil மொழியின் பயன்பாடு தொடர வேண்டும். இன்று நடைபெற்ற பல்கலைக்கழக புதுமுக வகுப்பு கட்டுரை தொகுப்பு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் இந்த வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டது.
தொடக்க கல்லூரிகளின் தமிழாசிரியர் குழுமத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்நிகழ்ச்சியில் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை கற்றுக்கொள்ள மொழியுடன் நெருக்கத்தை மாணவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. தொடக்க கல்லூரிகள், கல்வி நிலையம் ஆகியவற்றைச் சேர்ந்த மாணவர்களின் சிறந்த படைப்புகள் முதன்முறையாக நூல் வடிவம் கண்டுள்ளது. மொழி நடை, எழுத்தாளும் திறன், பாணி போன்ற அம்சங்களைக் கொண்டு கட்டுரைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அவை நான்கு கருப்பொருட்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன.
நான் எழுதின கட்டுரை பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சம்மந்தப்பட்ட கட்டுரை. நான் என் கட்டுரையில் வந்து அதிக இனிய சொற்கள், திருக்குறள் பயன்பாடு, பழமொழிகளின் பயன்பாடு வந்து அதிகமாக பயன்படுத்தியிருப்பேன். நண்பர்கள்கிட்ட நம்ம என்னென்ன நல்ல பழக்கங்களை வந்து பார்த்துக்கலாம், எப்படி நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்பது போன்ற விஷயங்களை வந்து என் கட்டுரையில் போட்டிருப்பேன்.
மொத்தம் முப்பத்து நான்கு கட்டுரைகள் அடங்கிய நூலை தொகுக்க செயற்குழுவிற்கு ஆறு மாதம் பிடித்தது.
சென்ற ஆண்டு நாங்கள் வந்து இந்த கட்டுரையை தொகுப்பதற்கு தொடங்கினோம். அந்த துணைக்குழு அமைக்கப்பட்டது முதன் முதலாக. அவங்க தான் அந்த தொகுப்பு ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் எடுத்தோம் நாங்கள். அதை வந்து தொகுத்து சரிபார்த்து இன்றைக்கு அதை நாங்கள் வெளியிட்டோம்.
நூலில் இருக்கும் தரமான கட்டுரைகள் தங்களுக்கு நல்ல பயனளிக்கும் என்று மாணவர்கள் நம்புகின்றனர்.
மாணவர்கள் வந்து இந்த கட்டுரையை வந்து படித்து அதில் இருக்கிற இனிய சொற்கள், மொழியோடைய பயன்பாடு போன்ற விஷயங்களை வந்து அவங்க கற்றுக்கொள்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நாம் இக்கட்டுரைகளை படிப்பதனால் மற்றவர்கள் எப்படி தங்களுடைய கட்டுரைகளை எழுதும்போது யோசிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு இம்மாதிரியாக நாமும் எழுத கற்றுக்கொள்ளலாம். இதனால் நம்முடைய எழுதும் திறனும் அதிகரிக்கும்.
இந்த கட்டுரைகளில் உபயோகப்படுத்தின மேற்கோள்கள் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் மேலும் என் வயசு சார்ந்தவங்க எழுதியிருக்கிற கட்டுரைகளை படிக்கிறது எனக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும்.
இந்த புத்தகத்திலிருந்து சில கட்டுரைகள் படித்து பார்த்தோம். க கட்டுரைகள் மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தன.
நம்மள போலவே மாணவர்கள் வந்து இந்த கட்டுரை எழுதுனால கண்டிப்பா இதை புரிஞ்சுக்கிறது வந்து இன்னும் சுலபமா இருக்கு. இதை போலவே இல்லாட்டி இதை விட சிறப்பா எழுதணுங்கிற ஆர்வமும் அந்த பொறாமையும் கண்டிப்பா எங்களுக்கு தோன்றியிருக்கிறது.
நடைமுறை பாடத்திட்டத்தில் இந்நூலை கற்பித்தல் கருவியாக பயன்படுத்த திட்டம் உள்ளது.
தொடக்க கல்லூரிக்கு என்று தனி பாடத்திட்ட பாடநூல்கள் இல்லை. இப்பொழுது ஆசிரியர்கள் சொந்தமாக சிரமப்பட்டு சில வளங்களை தேடிக்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கட்டுரை தொகுப்பானது வகுப்பறையில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதற்கு இதை ஒரு வ- வழிகாட்டியாக பயன்படுத்திக்கலாம். மாணவர்களுடைய படைப்பாக இருப்பதனால மாணவர்களுக்கு உகந்த மொழி நடை அதில் இருக்கின்றது.
குமரப்புலவர் Tamil மொழி நிலையத்தில் நடைபெற்ற வெளியீட்டு விழாவில் தொடக்க கல்லூரிகளுக்கும் கல்வி நிலையத்திற்கும் கட்டுரை தொகுப்பு நூல் இலவசமாக வழங்கப்பட்டது.